என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நான் எப்பயுமே சொல்கிறது, சோர்ந்து போய் உட்காரும் போது உடனே நம்மளுடைய தோலை தொட்டி நம்ம தோலை தட்டி நமக்கு ஒரு உற்சாகத்தை தரக்கூடியவராக சத்குரு இருக்கிறார். உண்மையிலே மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கிறேன் இன்றைக்கி. காரணம் என்னென்னா, நான் சீரடிக்கு போய் ரொம்ப நாளான மாதிரி இருக்குது. நான் அந்த குழந்தைங்களை கூப்பிட்டு போனது தான் கடைசியாக நான் கூப்பிட்டு போன நேரம். பாம்பே வழியாக போய் அந்த குழந்தைங்களோட போயிட்டு வந்தது தான். அதுக்கப்புறம் நான் போகவே இல்லை. டிசம்பர் ஜனவரி ஆகிடுச்சு, 2 மாதமாக ஆயிடுச்சு. எனக்கு ஒரு எப்பவுமே மாதம் ஒரு தடவை போய் அப்பாவை தரிசனம் பண்ண போவேன். ஆனால் இந்த முறை அப்படி போகவே முடியல. மனசுக்குள்ளே ஒரு வருத்தம், அப்பா நீ ஏன் என்னை கூப்பிடாமல் இருக்கிறீங்க, என்னை ஏன் கூப்பிடாமல் இருக்கிறீங்கன்னு எனக்கு பயங்கர ஒரு உண்மையில மனசுக்குள்ளே ஒரு புழுக்கம், ஒரு அழுகை, இது எல்லாமே வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா ஒரு மாதம் இல்லை ஒரு 2 மாதம் ஒரு வாட்டியாவது அங்கே போய் பார்த்தா தான் நமக்கு ஒரு திருப்தி. அப்பாவை அங்கே இறங்கி அந்த மண்ணில் ஒரு நாள் இருந்துட்டு துவாரகமாயில உட்காந்து கும்பிட்டுட்டு வந்தால் அவ்வளோ ஒரு உற்சாகம் கிடைக்கும். ஆனால் இந்த 2 மாதமாக அப்பா என்னை கூப்பிடலையே, ஏன் கூப்பிடல? ஏன்னா அப்பா கூப்பிடாமல் நம்மளால் போக முடியாது. ஏன்ப்பா என்ன பிரச்சனை, ஏன் உன் மேலே கோவமா, இப்படிலாம் பல மன உளைச்சல்ல இருந்துன்னு தான் இருந்தேன். அதுக்கும் ஒரு அப்பா மிகப்பெரிய நேற்று ஒரு பெரிய விஷயத்தை அப்பா பண்ணார். நீ தான்டா வரல, நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன்னு சொல்லி. உண்மையிலே சாய்ராம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. நேற்று ஒரு சாய் சகோதரி நம்ம எம்எம்டியில் இருக்கிற நம்ம இந்த பிரார்த்தனை மையத்துக்கு வந்தாங்க. பிரார்த்தனை மையத்துக்கு வந்து அப்பாவுக்கு, நம்ம துவாரகமாய் அப்பாவுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கி வந்துருந்தாங்க. உண்மையிலே இந்த ட்ரெஸ்ஸு ஷீரடியில் அப்பாவுக்கு போட்ட ட்ரெஸ்ஸு கண்டிப்பாக அங்கே மட்டும்தான் போடுவாங்க. காரணம் என்னென்னா, இந்த தலையில் கட்டுற துணி அங்கே தான் கிடைக்கும். இந்த சிம்பிள் போட்டு அப்பா தலையில் கட்டுவாங்க. நான் அவங்கள கேட்டேன், சாய் இது நான் சீரடியில் வாங்கலை. ஆனால் அவங்க சீரடியில் வாங்கலை, வேறு பாபா கோயிலில் வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக இது வந்து அங்கே மட்டும்தான் கிடைக்கும். வேறு எங்கேயும் நான் இந்த எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன், இங்கே இல்லவே இல்லை. சீரடியில் வாங்கின துணியாக தான் இருக்கும். அதுக்கான உத்தரவும் அப்பா சொன்னார், இது சீரடியிலேருந்து வந்தது தாண்டா சொன்னார். அந்த அம்மாவுக்கு வாங்கி வரும்போது இது சீரடியிலேருந்து தெரியாது. அதை மெய்ப்பிக்கும் விதமாக இன்றைக்கி எனக்கு ஒரு பார்சல் வந்தது. நம்ம எம்எம்டிஏ பிரார்த்தனை மையத்துக்கு வந்தது. நம்ம கூட முதல் முதலாக சீரடிக்கு வந்த ஒரு சாய் சகோதரர், அவர் பேர் வரதராஜன். அவர் சீரடிக்கு போயிருக்கிறான்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி புதன்கிழமை மதியானமாக எனக்கு வந்து போஸ்ட்மேன் பெல் அடித்தார். சாய் நீங்கள் கையெழுத்து போடணும். நான் கையெழுத்து போட்டு தான் வாங்கினேன். உள்ளே பிரித்து பார்க்குறேன். உண்மையிலே சார் ரொம்ப பெரிய விஷயம். இது அப்பா சிலை, இது நல்லா தெரியும், பார்சல் பண்ணி அனுப்பியிருக்கிறாரு. இன்னொரு பார்சல், இது ஒரு குட்டி பாக்ஸ்.
பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன பாக்ஸ் தான் இது. இதை திறந்தா உள்ள அப்பா அழகாக இருக்கிறாரு. 2 உதி பாக்கெட் வச்சு அனுப்பிச்சிருக்கிறாரு. அதான் ரொம்ப முக்கியம். அப்பாவோட பாதம், அப்பாவோட உதி, 2 உதி பாக்கெட் வச்சு இன்னைக்கு புதன் நமக்கு காலையில் வந்து காலைல ஒரு 10 மணிக்கு மேலே வந்து போஸ்ட்மேன் எனக்கு கையில் கொடுத்தாரு. நேற்று அப்பா போட்ட ட்ரெஸ்ஸு அப்பாவே இன்றைக்கி வந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அப்பாவோட சிலை தான் இது, நல்லா தெரியும். பபுள் கவர்லாம் சுற்றி அனுப்பிச்சிருக்கிறார், ஏன்னா உடையாமல் இருக்கிறதுக்காக. அப்பா உண்மையிலே ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், உண்மையிலே பாபா அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கிறாரு. பாபா அங்கே எப்படி உக்காந்துருப்பாரோ கொடையில், அதை போலவே வந்திருக்கிறார் சார். உண்மையிலே இதை பார்த்தீங்கன்னா தெரியும், பாபா அங்கே சீரடியில் எப்படி உக்காந்துருப்பாரோ அது போலவே நமக்கு வந்திருக்கிறாரு. உண்மையிலே நீ ஏன்டா கவலைப்படுற, நான் தான் உன்னை தேடி வரேன்னு சொல்கிற மாதிரி ராஜ அலங்காரத்தோட அவ்வளோ அழகாக பிராஸில் வாங்கி எனக்கு அனுப்பியிருக்கிறாரு. நான் கொஞ்சம் கவலைப்பட்டேன், நான் சீரடிக்கு போக முடியலையே என்று கவலைப்பட்டு இருக்கும்போது அப்பா தான் மேலே அணிந்திருந்த ஆடையை நமக்கு கொடுத்தாரு. ரெண்டாவது அவர் நம்ம ஆசீர்வாதம் பண்ண அந்த உதி. மூணாவது இந்த சமாதி எப்படி இருக்கும் அதை பார்த்தீங்கன்னா தெரியும், சமாதியில் எப்படி உட்காந்துருப்பாரோ அதே போல் அதை கொடுத்துருக்கிறாரு. நாலாவது இந்த ஸ்டாச்சு, அதாவது பித்தளையில எவ்வளோ அழகாக தத்ரூபமாக பாபா உட்காந்துருக்கிற சிலை நமக்கு வந்திருக்கு. கொடான கொடி நன்றி. ஏன் இதை சொல்கிறேன்னா, நாம் சோர்ந்து போய் உட்கார்ந்தா போதும், நம்மளை தொட்டு சரி பண்ணி நம்ம மனசை புரிஞ்சு கொண்டு நடக்கக்கூடிய சத்குருவாக தான் இருப்பார் நம்மளுடைய சத்குரு. இன்னொரு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நான் உங்களுக்கு சொன்னேன். இது எல்லாமே நடக்கும்போதே இன்னொரு விஷயமும் இருக்குது. பிப்ரவரி 26ஆம் தேதி நம்ம சீரடிக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை எனக்கு பாபா கொடுத்துருக்கிறாரு. ரொம்ப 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 சந்தோஷம். பிப்ரவரி 26, 27, 28 3 நாட்கள் நாங்கள் சீரடியில் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கிறாரு. என்னுடைய சகோதரி பிரான்ஸில் இருக்கிறாங்க, அந்த சகோதரி வராங்க. கண்டிப்பாக என் கூட ஏற்கனவே வந்தவங்க இந்த மாதிரி சாயனா நீங்கள் கண்டிப்பாக வரணும்னு இருக்கிறாங்க. கண்டிப்பாக நான் அவங்கள கூட்டின்னு போகிறதுக்கு தயாராக இருக்கிறேன். அப்பா சீக்கிரமாக எங்களுடைய பிரார்த்தனையை ஏற்று எங்களை அழைச்சி கொண்டு போகிறதுக்கு அப்பாவுக்கு கொடான கொடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் சாய்ராம். உண்மையிலே நாம் நினச்சா அப்பா நம்மளை தேடி வருவார் என்பதை மீண்டும் ஒரு முறை நமக்கு சொல்லியிருக்கிறார். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள் சாய்ராம். உங்களோட பிரார்த்தனைகள் அனுப்பி வைங்க. வியாழக்கிழமை இன்றைக்கி நாம் எல்லாருமே உட்காந்து சென்னையில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்திலையும் சரி, எம்எம்டியில் நம்மளுடைய துவாரகமாய் கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற துவாரகமாயிலும் சரி, நாம் உட்காந்து அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம். மாலை 6 மணிக்கு நேரடி லைவில் நீங்கள் நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்தில் அப்பாவுக்கு அபிஷேகம் பண்ணுறதையும் ஆரத்தி பண்ணுறதையும் நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். நீங்கள் அந்த நேரத்தில் கலந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களோட பிரார்த்தனைகள் அப்பா நிறைவேற்றி தருவார். ஓம் சாய்ராம்.